மொழியான தமிழ் மொழியா.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் என் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். மக்கள் மத்தியில் பிறந்து மனித வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆளாய் விரிந்து பறந்து சிறந்து செம்மாந்து சிரம் நிமிர்ந்து நின்றவர். இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழை போல இருப்பவரில் தலை நிமிர்ந்த தலைவர். மண்ணாலும் மாசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி தான் நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். நன்செய் கொளிக்கும் தஞ்சை தரணியில் திருக்குவளை என்னும் திருவூரில் முத்துவேல் அஞ்சனம் தம்பதியருக்கு திருமகனாய் பிறந்தார். தமிழக அரசியல் வரலாற்றில் தனது பேராற்றலாலும் அயராத உழைப்பினாலும் ஆற்றல் மிக்க படைப்புகளால் தனி முத்திரை பதித்தவர் கலைஞர். எண்ணியதை செய்து முடிக்கும் திண்ணியராகவும் விளங்கினார். அரசியல் மட்டுமின்றி எழுத்து, பேச்சு, சினிமா, இலக்கியம் என பன்முக திறமைகளை தன்னகத்தை கொண்டவர். ஆளுமையாக இருக்கட்டும், ஜனநாயக பண்பாக இருக்கட்டும், உரிமை குரலாக இருக்கட்டும், கொள்கை பிடிப்பாக இருக்கட்டும், கலைஞருக்கு நிகர் கலைஞர் தான். கேட்டார் பிடிக்கும் தகையவாய் கேளார் மேற்ப மொழியாம் சொல் எனும் வள்ளுவத்திற்கு வடிவம் கொடுத்தவர் தான் நம் கலைஞர். கார் உயிர் நீக்கி பொன் மொழி பரப்பி வந்த நெருப்புச் சூரியன் ஆகஸ்ட் ஏழு அன்று மேற்கில் சாய்ந்தது. தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னே சொல் கொடி காக்க புலிகொடி பறக்க சோழ மண்ணின் சோறுடைத்த மரபில் வீறு கொண்டு கிளந்து வீதி எங்கும் திரிந்து மொழி காத்தார், இனம் காத்தார், மானம் காத்தார். மடிந்து கொண்டிருக்கும் மர தமிழனை மீட்டார். மங்காத தமிழை மடிந்த புகழை அரியணை ஏற்றினார். மக்களால் மன்னனான அவரது பெருமை, மக்களால் மன்னனான கலைஞரின் பெருமை, கோடான கோடி தொண்டருக்கும் தலைவரான அவரது அருமை. தமிழ் இருக்கும் வரை உன் புகழ் இருக்கும், தமிழன் இருக்கும் வரை உன் பெயர் இருக்கும். அழியாத உன் புகழ் என்றும் வாழ்க, முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ் ஓங்குக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.